வருசநாடு அருகே மது குடித்துவிட்டு தகராறு செய்த மகனை அரிவாளால் வெட்டி கொன்ற தந்தையை காவல்துறையினர் கைது செய்தனர். தேனி மாவட்டம் வருசநாடு அருகே உள்ள சிங்கராஜபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் தமிழன். இவருக்கு முப்பது வயதில் ரிவன்ராஜ் என்ற மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மகளுக்கு திருமணமாகி வெளியூரில் வசித்து வந்தார். ரிவன்ராஜ் சிங்கராஜபுரத்தில் உள்ள வீட்டில் பெற்றோருடன் வசித்து வந்தார். இந்நிலையில் மது கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையான ரிவன்ராஜ் போதையில் தனது பெற்றோரிடம் தனக்கு திருமணம் செய்து வைக்கும்படி அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகின்றது. இதனிடையே வீட்டில் இருந்த ஒரு பசுமாட்டையும் விற்று ரிவன்ராஜ் ஊதாரித்தனமாக செலவழித்ததாக தெரிகின்றது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு போதையில் வீட்டிற்கு வந்த ரிவன்ராஜ் மீண்டும் தனது தந்தை தமிழனுடன் தகராறு செய்ததாக கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த தமிழன் வீட்டு திண்ணையில் உறங்கிக் கொண்டிருந்த நிவின்ராஜை அரிவாளால் சரமாரியாக வெட்டினார். இதில் படுகாயமடைந்த ரிவன்ராஜை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் வழியிலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து வருசநாடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தமிழனை கைது செய்தனர். இச்சம்பவம் சிங்கராஜபுரம் கிராம மக்களிடையே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.